பொதுவாக இஸ்லாம் பொது உடைமையை மறுக்கிறது. அப்படி மறுக்கும் பட்சத்தில் பொ- பொருளாதார சிக்கலுக்கு என்னதான் தீர்வு கூறுகிறது?
ஒரு பொருளாதாரம் பற்றிய ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறார். பொது உடைமையை இஸ்லாம் மறுக்கிறது என்றால் இஸ்லாத்திலே பொருளாதாரத்திற்கு என்னதான் தீர்வு என்று கேட்கிறார். இது பல மணி நேரம் ஆற்ற வேண்டிய ஒரே பொருளாதார மேதைகள்லாம் சொல்ல வேண்டிய ஒரு பெரிய விஷயம் இது. நான் பொருளாதாரம் பயின்றவனும் அல்ல. இஸ்லாம் எப்படிப்பட்ட சமுதாயத்தை உருவாக்க விரும்புகிறது என்பதை முதலாவதாக நான் சொல்ல விரும்புகிறேன். வறுமையற்ற சமுதாயம். நான் ஆரம்பத்திலே சொன்னேன், நபிகள் நாயகம் சொன்ன ஒரு கருத்தை சொன்னேன். வறுமை இல்லாத, தர்மம் வாங்குவதற்கு ஆட்கள் இல்லாத ஒரு சமுதாயத்தை உருவாக்க வேண்டும். இது ஒன்று. இரண்டாவது, அடிப்படை தேவைகள், பேசிக் நீட்ஸ் என்று சொல்கிறோமே, அடிப்படை தேவைகள் எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும். நபிகள் நாயகம் சொன்னார்கள், நிம்மதியான வாழ்க்கைக்கு தேவையான அம்சங்கள் என்று சொல்ல போகிறது நல்ல விசாலமான வீடு, நல்ல வாகனம். வாகனமும் தேவை சொல்ல. பொதுவாக எல்லாரும் அடிப்படையை தேவை சொல்கிற போது உணவு சொல்வார்கள், உடை சொல்வார்கள், வீடை பற்றி சொல்லுவாங்க. நபிகள் நாயகம் இன்னொன்று சேர்க்கிறாங்க, வாகனமும் தேவை, வாகனமும் மனிதனுடைய அடிப்படை தேவைகளிலே ஒன்று என்று சேர்த்திருக்கிறார். ஆக அடிப்படையான தேவைகள் எல்லாருக்கும் கிடைக்கணும். இதுதான் நோக்கி தான் இஸ்லாம் போகிறது. செல்வம் ஓரிடத்திலே சேர்ந்து விடக்கூடாது, குவிந்து விடக்கூடாது, செல்வம் பரவலாக ஆக்கப்பட வேண்டும். இப்படி சில லட்சியங்களை வைத்துக் கொண்டிருக்கிறது. இதற்கு இஸ்லாம் என்ன ஏற்பாடு பண்ணியிருக்கு? வறுமை நீங்குவதற்கு இஸ்லாம் ஏற்பாடு. இஸ்லாம் முதலாவதாக சொல்வது கடினமாக உழைக்கிறதாம். இன்னைக்கு உலகத்தில் பாருங்க, நீங்கள் என்ன பொருளாதார திட்டத்தையும் தீட்டுங்க, அது குளோபலைசேஷனாக இருந்தாலும் சரி, அது பிரைவேட்டைசேஷனாக இருந்தாலும் சரி, அது நேஷனலைசேஷனாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, கடுமையாக உழைக்காத எந்த சமுதாயம் முன்னேறியதாக வரலாறு இல்லை. உங்களை சுற்றி உள்ளவங்களை பாருங்க, உழைக்காத எவனா முன்னேறி இருக்கானா? குறுக்கோளியில் முன்னேறணும்னு விடுங்க, அவன் கொஞ்ச நாளைக்கு தான் இருப்பான், அப்புறம் போயிடுவான் அவன். இன்றைக்கி ஜப்பான்றோம், ஆமாம் ஜன ஜெர்மனிங்கிறோம், உலகத்தில் உலக மகா யுத்தத்திலே அடி வாங்கிய ரெண்டு நாடுகள், இந்த ஜெர்மனியும் இந்த ஜப்பானும், இன்றைக்கி எப்படி எழுந்து நிற்கிறேன்னு கஷ்டமாக உழைக்கிறான், கஷ்டப்பட்டு உழைக்கிறான். உழைக்க வேண்டும், கடுமையாக உழைக்க. இன்றைக்கி நாட்டில் என்ன நடக்குதுன்னு சொன்னால், உரிமைக்கு குரல் கொடுப்போம், கடமைக்கு விடை கொடுப்போம். அதான் இப்போ நடந்துகிட்டு இருக்குது. உரிமைக்கு குரல் கொடுப்போம், கடமைக்கு விடை கொடுப்போம். உழைக்கிறதுக்கு எவனும் தயாரில்லை, எல்லாரும் கொடிபோக்கு தயார். எனக்கு போனஸ் வேணும், ஊதிய உயர்வு வேணும், அது வேணும், இது வேணும். உழைக்கிறதுக்கு எவனும் தயாரில்லை. இன்னைக்கு பிரைவேட்டைசேஷன் வந்ததுக்கு என்ன காரணம்? தனியார் மயமாக்கல் வந்ததுக்கு என்ன காரணம்? அரசு துறை ஊழியர்கள் ஒழுங்காக உழைக்காத காரணத்தினால தான். இன்னைக்கு இந்த பிரைவேட்டை கொண்டு விட்டவொடனே எப்படி உழைக்கிறான் பாருங்க.
த டெலிஃபோன் சேவையில் ஒரு தனியார் துறையை விட்டவுடனே இவனுக்கு வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டான் இல்லையா? அங்கே ஒரு கூரியர் சர்வீஸ் ஒன்று விட்டவுடனே இவனும் இப்போ வேலை செய்ய ஆரம்பிக்கிறான் இல்லையா? ஆக உழைக்கணும், நல்லா உழைக்கணும். இது இஸ்லாம் சொல்வது. இதை பற்றி நான் ஏற்கனவே சொல்லிவிட்டேன். உழைப்பினுடைய மேன்மையை பற்றி நபிகள் நாயகம் என்ன சொன்னாங்கிறது ரெண்டு ஒன்று. ரெண்டாவது, பொருளாதார தீமைகளுக்கு இஸ்லாம் அடிப்படையாக கருவது தவறான முறையில் பொருள் ஈட்டுவதுதான். தவறான முறையில் தீய வழிகளில் பொருள் ஈட்டுவதுதான் எல்லா பொருளாதார கேடுகளுக்கும் காரணம். அதிலும் குறிப்பாக இஸ்லாம் சொல்வது வட்டி என்று சொல்லக்கூடிய ஒரு தீமையை மிக பெரும் தீமையாக இஸ்லாம் கருதுகிறது. பொருளாதார சுரண்டலுடைய அடிப்படையே இந்த வட்டி தான் என்று சொல்லுகிறது. இதை நீக்கிவிட்டால் பல பிரச்சனைகள் தீரும் என்று சொல்லுகிறது. இதை பற்றி விரிவாக பேச வேண்டும். வட்டியினுடைய கேடுகள் என்பதெல்லாம் விரிவாக பேச வேண்டும், நேர நேரம் இல்லை. ஆக வட்டி, மது, சூது இவற்றையெல்லாம் ஒழிக்க வேண்டும். கேடுகளுக்கு காரணம் இதுதான். செல்வம் ஓரிடத்திலே குவிவதற்கு காரணம் இதுதான். இந்த மது வியாபாரம் பண்றவன் தான் அதிகமான செல்வம் இருக்கும், இந்த வட்டி வியாபாரம் பண்றவன் தான் அதிகமாக இருக்கும், லாட்ரி ஏஜென்ட்டை தான் மிக அதிகமாக இருக்கும். தீய தொழிலை எவன் புரிகிறானோ அவன் தான் அதிகமாக சம்பாதிப்பான். இதை இஸ்லாம் தடுக்கிறது. மூன்றாவது, செல்வ சுழற்சி. செல்வம் சுழன்று கொண்டே இருக்க வேண்டும். குர்ஆனிலே ஒரு வசனம் இருக்கிறது, செல்வம் உங்களுடைய பணக்காரர்களுக்கு மத்தியிலே சுற்றி கொண்டிருக்க வேண்டாம், உங்களுக்குள்ளே சுற்றிக்கிட்டு இருக்க வேண்டாம், அது கீழே வரட்டும்னு சொல்லுது. இந்த செல்வ சுழற்சிக்கு இஸ்லாம் செய்திருக்கின்ற ஏற்பாடு என்னவென்றால், இந்த தான தர்மங்கள், ஜக்காத், சதக்கா என்று சொன்னேனே, இதன் மூலமாக கொடுக்க வேண்டும். அப்படி கொடுக்க முடியல உனக்கு என்று சொன்னால் வட்டி இல்லாத கடனாக கொடுக்க வேண்டும், ஒருவன் கொடுத்து உதவ வேண்டும். இல்லைன்னு சொன்னால் நீ பணத்தை போடு, அவன் தொழில் பண்ணுவான், லாப நஷ்டத்தை ரெண்டு பேரும் பிரிந்து கொள்ள பிரித்து கொள்ள வேண்டும். இந்த ஒரு முறையை இஸ்லாம் சொல்லியிருக்கிறது. இது போன்ற செல்வம் ஓரிடத்திலே சேராமல் சுழற்சியாக வருவதற்கு பல ஏற்பாடுகளை இஸ்லாம் செய்திருக்கிறது. ஆக இது ஒன்று. நிலங்களை பற்றி, விவசாயத்தை பற்றி சொல்லுகிற போது இஸ்லாம் சொல்லுகிறது, மூன்று ஆண்டுகள் பயிரிடாமல் ஒரு நிலத்தை ஒருவன் தரிசாக வைத்திருந்தால் அந்த நிலம் அரசுக்கு சொந்தம். மூன்று ஆண்டுகள் பயிரிட வேண்டும். பயிரிடாமல் தொடர்ந்து காலியாக வைத்திருந்தால் அது அரசுக்கு சொந்தம். அதை எடுத்து எவருக்கும் கொடுப்பதற்கு அரசாங்கத்திற்கு உரிமை உண்டு. இது ஹதீஸிலே உள்ளது, நபிகள் நாயகம் சொன்ன கருத்து. ஆக விவசாயத்திலே செழிப்பு ஏற்படுவதற்கு இஸ்லாம் செய்திருக்கு, யார் உழைக்கிறானோ அவனு கொடு. ஆக இதுதான் சொல்லக்கூடிய இஸ்லாமிய சில பொருளாதார தீர்வுகள். செல்வத்தை எல்லோரும் பொருளாதார சமத்துவம் என்பது சாத்தியம் அல்ல. ஈக்குவல் டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வெல்த், எல்லோரும் சமமாக இருக்க வேண்டும் என்பது சாத்தியம் அல்ல. பொருளாதார சமத்துவம் சாத்தியமே அல்ல. சமூக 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 சமத்துவம் சாத்தியமானது. ஜாதி இல்லாமல் எல்லாரும் சமத்துவம் சாத்தியமானது. பொருளாதார சமத்துவம் எப்படி சமத்துவமாக முடியும்? ஒரே அலுவலகத்திலே வேலை பார்க்கின்ற, ஒரே சம்பளத்தை வாங்குகின்ற எல்லோரும் ஒரே மாதிரியாகவா இருக்கிறார்கள்? இல்லையே.
இவன் முதலீடு செய்வான், சேமிப்பு செய்வான், சிக்கனமாக இருப்பான், அதிகமாக சேமிப்பான், அவன் ஊதாரித்தனமாக செலவழிப்பான், பொருளை வீணடிப்பான், பொருள் போய்விடும். பொருளாதார சமத்துவம் சாத்தியமே அல்ல. இன்னொரு காரணத்தையும் குர்ஆன் சொல்கிறது, பொருளாதார சமத்துவம் இந்த உலகத்தில் இருக்குமேயானால் இந்த உலகம் இயங்காது என்று சொல்கிறது. எப்படின்னா குர்ஆன் வசனம் இருக்கிறது, நாம் ஒருவரை விட ஒருவரை மேன்மையாக ஆக்கியிருக்கிறோம். எதற்காகவெனில் ஒருவரிடமிருந்து மற்றொருவர் ஊழியம் பெறுவதற்காக. எல்லாரும் ஒரே மாதிரியா இருந்தால், எல்லாரும் கலெக்டராக இருந்தால் உலகம் நடக்குமா? கலெக்டர் இருக்கணும், அங்கே அவருக்கு பியூன் இருக்கணும், அவருக்கு பிஏ இருக்கணும், எல்லாம் இருந்தாலும் செய்ய முடியும். எல்லாரும் கலெக்டர் ஆனால் அல்லது எல்லாரும் பியூன் ஆனால் ஒன்றும் செய்ய முடியாது. ஆக ஒரு சமுதாயத்திலே பல தரப்பினர் இருக்க வேண்டும். ஆனால் அப்படி என்றால் ஏழை எப்போதும் ஏழையாக இருக்கும்னு அர்த்தம் இல்லை. அதுக்கு ஏழை பணக்காரனாகவும் ஆகலாம், பியூனாக இருக்கிறவன் கலெக்டராகவும் ஆகலாம், அதுக்கு சாத்தியம் உண்டு. விதி கொள்கையை நாம் சொல்லவில்லை. விதி கொள்கையின் அப்படின்னா கடைசி வரைக்கும் அப்படித்தான் இருக்க வேண்டும் சொல்ல அந்த கொள்கை சொல்லவில்லை. ஆக சமுதாயத்திலே பலதர மக்கள் இருக்கத்தான் செய்வார்கள். ஒவ்வொருடைய அறிவு, திறமை, ஆற்றல், உழைப்பு இவை வேறுபடுகிற போது பொருளாதாரத்திலும் ஏற்றத்தாழ்வு இருக்கத்தான் செய்யும். பொருளாதார சமத்துவம் என்பது சாத்தியமற்றது என்பதை இஸ்லாம் சொல்லுகிறது. ஆக இந்த வழிமுறைகள் தான் பொருளாதாரத்தை பற்றி இஸ்லாம் சொல்லுகின்ற தீர்வுகள்.